கோடியில் ஒருவனுக்குத்தான் இந்த அளவு திறமை இருக்கும் அப்படிம்பாங்க. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்களா? ஆனால் கோடி பேருக்கே தெரிஞ்சவன் யாராச்சும் சொல்லியிருக்கிறாங்களா? மீடியாவில் இருக்கிறவங்களால கோடி பேருக்கு தெரியும். ஆனால் அவர்கள் செய்யும் வேலை, அவர்கள் செய்யும் விஷயம், அவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று நிறைய பேருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது. அமைதியாக போவான். 50 லட்சம், 30 லட்சம், 20 லட்சம், 1 கோடி பேர் தெரியக்கூடிய ஆட்கள் அமைதியாக ரோட்டில் போவா, யாருக்கும் தெரியாத மாதிரி. யாராச்சும் வந்து பேசினா கூட சரி ஓகே அப்படின்ட்டு போகிறான் பாருங்க. அவன் வந்து பயங்கர திறமை, வேற லெவலு. ஏரியாவில் 40 பேர் தெரிஞ்சாவ என்ன ஆட்டம், ஏரியாவில் 20 பேர் தெரிஞ்சாவ என்ன ஆட்டம். அதே மீடியாவில் இருக்கிறவங்க நிறைய பேர் தெரிஞ்சாலும் ஒரு சிலர் ஆடுறாங்க, நிறைய பேர் ஆடுறாங்க. 85% ஆடுவாங்க, 15% அமைதியாக போவாங்க. அவங்களோட வாழ்க்கையில் வெற்றி வெகு தூரம் இல்லை, பக்கத்தில் இருக்குது. கிண்டல் பண்ணுறவங்க அதிகம். அவன் கண்டென்ட்டை காமெடி போட்டாலும் சரி, புதுசாக ஒரு கண்டென்ட் போட்டாலும் சரி, பாட்டு பாடினாலும் சரி, டான்ஸ் ஆடினாலும் சரி, மோட்டிவேஷன் பேசினாலும் சரி, அவன் போகும் பாதை, அவன் போகும் வழி அமைதியான வழி. ஏன்னா சீண்டுவாங்க, ஆனால் அமைதியாக போவான். வெளியே சுற்றுவேன், அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன், நிறையா வியூஸ் வருதுன்னு சொல்லிட்டு கண்டபடி திரிவேன். அவனுக்கு ரசிகர் இருக்கும். ஆனால் திறமை ஒருபோதும் அமைதிதான் காக்கும். இதுதான் திறமை.